பிரச்சனை நடந்துட்டு இருக்கீங்க அது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இருக்குது அது ஒரு ஸ்டேஜ் ஒரு ஏமாத்தல் உங்க மாமியா வந்து ஏமாத்தி கையெழுத்து வீட்டை வந்து கையெழுத்து வாங்கிட்டாங்க அந்த பிரச்சனையை வந்து நாங்க கோர்ட்ல வந்து கேஸ் போட்டு அது வந்து சிவில் கேஸ் நடந்துட்டு இருக்குது இந்த கேஸ் நடத்து நடந்துட்டு இருக்கிற நேரத்துல வந்து அந்த கேஸ் நடத்துறவரோட தம்பி கோபாலுங்கிற ஒருத்தர் வந்து எங்க வீட்டுக்குள்ள வந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து அவங்க அவரும் அவரோட பையன் வந்து சந்தோஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க வீட்டு எங்க மாமியா இருந்த வீட்டை வந்து கூட்டிட்டு அவங்க எங்க குழந்தைய வீட்டுக்கு போயிருந்தாங்க அந்த டைம்ல வந்து வீட்டோட பூட்டை உடச்சு உள்ள பூந்துட்டாங்க நாங்க அப்பயும் வந்து சரவணம்பட்டி காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம் அப்ப வந்து காவல் நிலையத்துல எங்களையும் அவங்களையும் கூப்பிட்டு விசாரிச்சாங்க விசாரிக்கிறப்ப காவல் நிலையத்துல வந்து நாங்க வந்து போர்த்து மொழிமும் பாத்துக்கிறோம் இந்த தப்பு நடந்துருச்சு இந்த தப்பு நடக்காம நாங்க போர்த்து மொழியும் பாத்துக்கிறோன்னு அங்க வந்து எழுதி குடிச்சிட்டு போயிட்டாங்க அதுக்கப்புறம் வந்து பதினொன்னு பத்துல வந்து எங்க மாமியா வந்து வீட்டை கிளீன் பண்றதுக்காக ஆயுத பூச்சிக்காக எங்க மாமியாவும் குழந்தையா வந்து வீட்டுக்கு போயிருந்தாங்க அந்த நேரத்துல வந்து அந்த கோபாலுங்கிறவர் வந்து வீட்டுக்குள்ள வந்து நாங்க ராமுங்கிற ஒரு அம்மாவை வந்து குடி வச்சிருக்கிறோம் நாங்கதான் வந்து குடி வச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு அந்த அம்மாவை வந்து அவங்க கையில எடுத்துட்டு நாங்க வந்து ஜாதி பத்தி பேசணும் அப்படி அது பண்ணோம் இது பண்ணுன்னு சொல்லி எங்க மேல தப்பான ஒரு புகாரை கொண்டு போய் இப்ப வந்து கமிஷர் கிட்ட கொடுத்துருக்கிறாங்க ஆனா நாங்க ஒண்ணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து எங்க குழந்தையாவும் மாமியாவும் கிளீன் பண்ண கோயில ராமவும் அந்த கோபால் ரெண்டு பேரும் என் குழந்தைய அடிச்சிட்டாங்க அடிச்சு அவங்க முடியாமி நாங்க கொங்கனாடு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருந்தோம் அதையும் நாங்க கொண்டு இப்ப கொடுத்து சிஎஸ்ஆர் வாங்கி இருக்கிறோம் அந்த தப்பை மறைக்கிறதுக்கு வேண்டி அவங்க ரெண்டு பத்துல வந்து இந்த மாதிரி வந்து இவங்க ஜாதி பத்தி பேசினாங்க அப்படின்னு சொல்லி ட்ரான்ஸ்போர்ட்ஸ்ல வந்து எங்க மேல பிசிஆர் கேஸ் கொடுக்க சொல்லி ரொம்ப துன்புறுத்திட்டு இருக்காங்க இப்ப டெய்லி வந்து எங்களை ரொம்ப மன உளைச்சல் பண்ணிட்டு இருக்காங்க இவங்களை தூண்டுறது வந்து மணிகாரம்பலத்துல இருக்கிற முன்னாள் கவுன்சிலர் மதிமுக கவுன்சிலர் கிருஷ்ணசாமியும் ஆறுக்குட்டி அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த அம்மாவை தூண்டி விட்டுட்டு எங்களை ரொம்ப மன உளைச்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க இதனால வந்து எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்குது பிரச்சினையினால என் உயிர் போன இதுக்கு காரணம் வந்து ஆறுக்குட்டி கிருஷ்ணசாமி கோபன் அவங்க பையன் வந்து சந்தோஷ் ரங்கநாதன் ரங்கநாதன் ஒருத்தர் வந்து டெய்லி டாச்சர் எங்க வீட்டுக்காரர் ரோட்ல போயிட்டு வண்டியில வந்தாலே வந்து எடுத்து வீசுறாரு வீட்டு மேல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த அம்மா வந்து ஒரு விமர்சி ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க

கேஸ் போடணும் பிசிஆர் கேஸ் போடணும் நாங்க வந்து நாளைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம் சொல்லி எங்க பத்தொன்பதாவது வார்டு ஃபுல்லா நோட்டீஸ் ஒட்டி இருக்கிறாங்க கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி மாவட்ட கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி இதுல எல்லாமே இந்த மாதிரி நோட்டீஸ் ஒட்டி எங்களை ரொம்ப மன உளைச்சல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எங்க வார்டு ஃபுல்லா வந்து ஒட்டி வச்சிருக்காங்க ரங்கநாதன் வந்து இந்த மாதிரி பண்ணி பணம் கேட்கறாங்க

குடிச்சு சாகுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்கிறாங்க நான் சாயத்தை கலக்கணும் வீடியோ எடுத்தவங்க நான் கலக்குன்னுல அப்ப வீடியோ எடுத்துட்டுப்பாங்க அந்த வீடியோ காமெண்ட் பண்ண முடியல எந்த ஆதாரமே இல்லாம நான் வந்து சாயத்தை கலக்கினேன் சாக சொல்றாங்க எங்க ஜாதியை பத்தி பேசுனாங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாம எங்க குடும்பத்து மேல ஒரு அபாண்டமான பொய் குடித்துட்டு இருக்காங்க இந்த வீட்டு பிரச்சனை வந்து நாங்க கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கிறோம் கேஸ் வந்து சிவில் கேஸ் நடந்துட்டு இருக்கு நாங்க கோர்ட் மூலயமா பாத்துக்கிறோம் சொல்லியாச்சு இப்ப எங்களை டெய்லி மன உளைச்சல் பண்ணி நான் கவுன்சிலர் ஆகி மேயர் ஆனதுல இருந்து எனக்கு ஒவ்வொரு நாளும் மன உளைச்சல் நான் இவங்களோட பிரச்சனைனாலதான் இந்த மேயர் பதவிதான் ரிசைன் பண்ணேன் நான் மேயர் பதவி ரிசைன் பண்ணதுக்கு ஆறுக்குட்டி கிருஷ்ணசாமி இவங்க ரெண்டு பேரும் தான் என் மேயர் டெய்லி பெட்டிஷன் போட்டு இருந்தாங்க இவனால இவங்கனால வந்து எனக்கு ரொம்ப மன உளைச்சல் இந்த நாலு வருஷமா மன உளைச்சல் இப்ப என்னோட பர்சனல் பிரச்சனை இதை புது மன உளைச்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க இதுக்கு வந்து நான் இப்ப வந்து நம்ம போலீஸ் கிட்ட வந்து நான் பெட்டிஷன் கொடுத்திருக்கிறேன் வந்து தீர விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கிறாரணம் உடல்நிலையும் சரியில்லை எனக்கு ஆனா என்னால ஒரு தப்பான குற்றச்சாட்டு வந்துட்டு இருந்து பாத்தீங்களா அது பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு சொல்லி இதை முழுக்க முழுக்க அவங்கதான் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துங்க இந்த மன உளைச்சல்னால என்னால முடியாமதான் என்னால மன உளைச்சல் தாங்க முடியாம எனக்கு உடம்பு ஆமா எனக்கு மன உளைச்சல் இதனாலதான் எனக்கு மன உளைச்சல் ஆகி உடம்பு செல்ல மாதிரி பதவி கட்சியில எனக்கு எந்த அழுத்தம் கிடையாது நான் கட்சியில தான் இருக்கிறோம் நான் இவங்க ஒவ்வொரு நாளும் இப்ப நான் சிவன் கவுன்சிலர்களை பார்த்துட்டு இருக்கிறேன்